வணக்கம். சோஷியல் மீடியால ஜிஎஸ்டி ரிட்டர்ன் ஃபைலிங்ல ஏதோ பெரிய மாற்றம் வரப்போகுதேன்னு ஒரே பேச்சா இருக்கா? நிறைய வதந்திகள், நிறைய குழப்பங்கள். கவலையே வேண்டாம், எது வதந்தி எது உண்மைன்னு நாம இப்போ சிம்பிளா பாத்திரலாம். எல்லார் மனசுலயும் இருக்கிற கேள்வி இதுதான். உண்மையிலே அக்டோபர் ஒன்னாம் தேதியிலிருந்து ஜிஎஸ்டி ஃபைலிங் முறை மொத்தமா மாறிடுமா? வாங்க, இதுக்கு பின்னாடி என்னதான் இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல இந்த வதந்திக்கும் உண்மைக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்திரலாம் வாங்க. இத பார்த்தாலே உங்க பாதி குழப்பம் தீர்ந்துடும்.
இங்க பாருங்க, சிம்பிளா சொல்லணும்னா ஜிஎஸ்டி சிஸ்டமே மாறப்போகுதுன்னு சொல்றது வெறும் வதந்தி தான். உண்மை என்னன்னா, நீங்க எப்பவும் போல ஃபைல் பண்ற அந்த முக்கிய முறையில எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ எதுவுமே மாறலையான்னு கேட்டா, ஒரு சின்ன ஆனா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்னன்னு நம்ம விரிவா பார்க்கலாம்.
ஓகே, முதல்ல எது மாறல்லன்னு பாத்துரலாம். அப்பதான் ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம், இன்புட் டாக்ஸ் கிரெடிட், அதாவது ஐடிசி ஆட்டோ பாப்புலேட் ஆகுறது இல்லையா, அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதுதான் நிறைய பேர் பயந்த ஒரு விஷயம். ஆனா கவலைப்பட தேவையில்ல. அதாவது நீங்க மாசா மாசம் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்களோ அதையே தான் தொடர போறீங்க. உங்க ஜிஎஸ்டிஆர் டூ பில இருந்து ஜிஎஸ்டிஆர் த்ரீ பிக்கு ஐடிசி டீடைல்ஸ் தானாவே வந்துரும். புதுசா எதையும் நீங்க டைப் பண்ண வேண்டாம், புதுசா ஒரு பட்டனை தேட வேண்டாம். ஆஹ், இதுவே ஒரு பெரிய ரிலீஃப் இல்லையா? அடுத்தது ஜிஎஸ்டிஆர் டூ பி ஜெனரேட் ஆகுறது. அதுலயும் எந்த மாற்றமும் கிடையாது. இது இன்னும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். இந்த தேதிய நல்ல மனசுல வச்சுக்கோங்க, பதினான்காம் தேதி. ஒவ்வொரு மாசமும் கரெக்டா பதினான்காம் தேதிக்கு உங்க ஜிஎஸ்டிஆர் டூ பி ஆட்டோமேட்டிக்கா ரெடி ஆயிடும். சோ உங்க கேலண்டர்ல எந்த சேஞ்சும் பண்ண வேண்டாம். அதே டேட், அதே சிஸ்டம் தான். இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, கண்ட்ரோல் உங்க கையில இருக்கு. உங்க சப்ளையர் அனுப்புன கிரெடிட் நோட்டை நீங்க அக்செப்ட் பண்ணாலும் சரி, ரிஜெக்ட் பண்ணாலும் சரி, ஃபைனலா நீங்க ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி எப்போ வேணும்னாலும் ஜிஎஸ்டிஆர் டூ பிய நீங்களே ரீஜெனரேட் பண்ணிக்க முடியும். இந்த வசதி அப்படியே தான் இருக்கு, எந்த மாற்றமும் இல்ல.
சரி, இப்ப வரைக்கும் இது மாறல அது மாறலன்னு பாத்துட்டோம். அப்போ என்னதான் புதுசு? வாங்க, அந்த ஒரே ஒரு புது அப்டேட்ட பத்தி பார்க்கலாம். உண்மையில இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான அப்டேட்.
இப்போ பாருங்க, உங்களுக்கு ஒரு கிரெடிட் நோட் வருதுன்னு வச்சுக்கலாம். வந்த உடனே அதை அக்செப்ட் பண்ணணும்னோ ரிஜெக்ட் பண்ணணும்னோ அவசியம் இல்ல. அத கொஞ்ச நாளைக்கு பெண்டிங்ல வைக்கலாம். இது எதுக்குன்னா சப்ளையர் கிட்ட பேசி எல்லாத்தையும் சரி பார்க்க உங்களுக்கு டைம் கிடைக்கும். அவசரமே வேண்டாம். அந்த டைம் முடிஞ்சதும் நீங்க ஒரு முடிவெடுத்தா போதும்.
இந்த ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள். ஒன்னு, கிரெடிட் நோட் வரும். ரெண்டு, அது பெண்டிங்ல வைப்பீங்க. மூணு, அந்த டைம் முடிஞ்சதும் அக்செப்ட் இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணுவீங்க. நாலாவது, ஒரு வேளை அக்செப்ட் பண்ணீங்கன்னா ஐடிசி ரிவர்சல் அமௌண்ட்டை நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுதாங்க முக்கியமான பாயிண்ட். இதுக்கு முன்னாடி சிஸ்டம் என்ன காட்டுதோ அதை அப்படியே ஏத்துக்க வேண்டியிருந்துச்சு. ஆனா இப்போ என்ன அமௌண்ட் சரியோ அதை நீங்க என்டர் பண்ணலாம். கண்ட்ரோல் உங்க கையில.
இந்த புது வசதியோட பெரிய பிளஸ்ஸே இதுதான். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு கிரெடிட் நோட் பத்தாயிரம் ரூபாய்க்கு வருது. ஆனா அதுல எட்டாயிரம் ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு கரெக்ட்னா, நீங்க அந்த எட்டாயிரம் ரூபாயை மட்டும் என்டர் பண்ணலாம். முன்னாடியெல்லாம் முழு பத்தாயிரத்தையும் ரிவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் அதை சரி பண்ண வேண்டியிருந்தது. இப்போ அந்த வேலை மிச்சம். உங்க அக்கவுண்ட்ஸ் இன்னும் பக்கா துல்லியமா இருக்கும்.
ஓகே, இப்போ எல்லாத்தையும் வேகமா ஒரு தடவை சுருக்கமா பாத்துரலாம். அப்போதான் மனசுல நல்லா பதியும்.
சோ சுருக்கமா சொன்னா, ஐடிசி ஆட்டோ பாப்புலேஷன்ல எந்த மாற்றமும் இல்ல. ஜிஎஸ்டிஆர் டூ பி ஜெனரேஷன் வழக்கம் போல பதினாலாம் தேதி நடக்கும். முக்கியமா உங்க ஃபைலிங் ப்ராசஸ்ல பெரிய மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. புதுசா வர்ற ஒரே ஒரு விஷயம், கிரெடிட் நோட் ஹேண்டில் பண்றதுல கொஞ்சம் ஃபிளெக்சிபிலிட்டி. இது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து வருது. அவ்வளவுதான்.
கடைசியா உங்களுக்கு ஒரு சின்ன ஆனா முக்கியமான டிப்ஸ். உங்க இன்வாய்ஸ் ரெக்கார்ட்ஸ், அதாவது ஐஎம்எஸ் பதிவுகளை மட்டும் எப்பவும் கரெக்டா அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இத செஞ்சாலே ஐடிசி மிஸ்மேட்ச் மாதிரி எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கலாம். ஆக, ஜிஎஸ்டி மாற்றங்களை பத்தின வதந்திக்கும் உண்மைக்கும் உள்ள வித்தியாசம் இப்ப உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.